வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யாராவது உங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்களா? அந்த வலி எவ்வளவு பாதிக்கும்னு எனக்கு புரியுது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, அந்த நிராகரிப்பு தான் உங்களுக்கு நடந்ததிலேயே ஒரு நல்ல விஷயமா இருந்தா எப்படி இருக்கும்? ஆமா, நிராகரிப்பு ஒரு கதவை மூடினாலும் அது இன்னொரு பெரிய உலகத்துக்கான வழியை திறந்து விடுது. நம்ம தோத்துட்டோம்னு நினைக்கிற இடத்துல தான் ஒரு புது ஆட்டமே ஆரம்பிக்குது. இன்னைக்கு அந்த வலியையே உங்க மிகப்பெரிய பலமா மாத்துற 20 சக்தி வாய்ந்த வழிகளை நம்ம விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நீங்க நம்மளுடைய சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு லைக்கும் போட்டுட்டு அப்படியே ஹைப்புங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற இந்த பயனுள்ள வீடியோ இன்னும் பல பேருக்கு சென்றடைய உதவும். சரி, இப்போ அந்த வழிகள் என்னன்னு பார்க்கலாம். முதலாவது, நீங்களும் அவங்கள கண்டுக்காதீங்க. வாழ்க்கை உங்களை கண்டுக்கலையா, அதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதுக்கு மேல எழுந்து நில்லுங்க. உங்களை கண்டுக்காதவங்களை நீங்களும் கண்டுக்காம இருக்கிறது பழி வாங்குறது இல்லை நண்பர்களே. அது என்னோட மதிப்பு எனக்கு தெரியும்னு உங்க மேல நீங்க வச்சிருக்கிற மரியாதையை காட்டுற ஒரு விஷயம். அவங்க உங்களை மதிக்கலனா அது அவங்களுடைய இழப்பு, உங்களுடையது இல்லை. உங்க வாழ்க்கை, உங்க இலக்குகள், உங்க சந்தோஷம், இதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செஞ்சிடாதீங்க. நிராகரிப்பு வலிக்கத்தான் செய்யும், உண்மைதான். உடனே கோவத்துல கத்தணும், அழணும்னு தோணும். ஆனா இங்கதான் ஒரு சின்ன திருப்பம் இருக்கு, அதுதான் அமைதி. யாராச்சும் உங்களை ஒதுக்குனா உடனே கோவப்படாதீங்க. அமைதியா யோசிச்சு பதில் சொல்லுங்க. உங்க உணர்ச்சிகளை அடக்கவே வேணாம், ஆனா அது உங்களை ஆட்டி படைக்க விடாதீங்க. உங்க சக்தி மத்தவங்க என்ன செய்யறாங்கிறதுல இல்ல, நீங்க அதுக்கு எப்படி பதில் சொல்றீங்கிறதுல தான் இருக்கு. மூன்றாவது, அதை மனசுல இருந்து எடுத்துடுங்க. ஒருத்தர் உங்களை நிராகரிச்சுட்டா அதையே நாள் முழுக்க மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. அந்த விஷயத்த மனசுல இருந்து எடுத்துடுங்க. நிராகரிப்ப ஒரு வலி அடைந்ததா நினைக்காம ஒரு புது வழிய காட்டுற மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க, புதுசா ஏதாவது கத்துக்கோங்க. இது உங்களை நீங்களே புதுசா தெரிஞ்சுக்க ஒரு நல்ல வாய்ப்பு. நான்காவது, உங்க மதிப்பு என்னன்னு காட்டுங்க. நிராகரிப்பு உங்க மன வலிமைக்கான ஒரு சின்ன பிரிட்ஜு மாதிரி. அடுத்த தடவை யாராவது உங்களை மட்டம் தட்டினா கவலைப்படாதீங்க. அந்த ஆற்றலை உங்க திறமையை காட்டுறதுல பயன்படுத்துங்க. மத்தவங்க உங்களை கவனிக்கலங்கிறதுக்காக உங்க மதிப்பு ஒன்றும் குறைஞ்சிராது. நீங்க இன்னும் பிரகாசமா ஜொலிக்க அது ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். ஐந்தாவது, கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருங்க. சில நேரங்கள்ல நம்ம மௌனம் தான் சிறந்த பதிலா இருக்கும். இது ஒரு தந்திரம் கிடையாது, உங்க சக்தியை நீங்களே திரும்ப பெறுவதற்கான ஒரு வழி. ஒருத்தர் உங்களை கண்டுக்காம இருக்கும்போது தொடர்ந்து குறுஞ்செய்தி அனுப்பியோ அல்லது கூப்பிட்டோ தொந்தரவு செய்யாதீங்க. தயவு செஞ்சு அமைதியாயிருங்க.
இந்த இடைவெளி உங்களுக்காக தான். உங்க சந்தோஷம் மத்தவங்க கையில இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவும். ஆறாவது, அவங்க நினைச்சது தப்புன்னு நிரூபிங்க. இது மத்தவங்களுக்காக இல்ல, முழுக்க முழுக்க உங்களுக்காக. உங்க திறமையை யாராவது சந்தேகப்பட்டா அந்த திறமையை இன்னும் பல மடங்கு வளர்த்துக்கோங்க. அமைதியா அவங்க செயல்கள்ல ஜெயிச்சு காட்டுங்க. உங்க வளர்ச்சி தான் அவங்க கேள்விக்கு சரியான பதிலா இருக்கும். ஏழாவது, வெளியே போய் சந்தோஷமா இருங்க. நிராகரிப்பு ஏற்பட்டா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க தான் தோணும். ஆனா நீங்க அதுக்கு நேர்மாறா சந்தோஷத்தை தேடி வெளியே போங்க. நண்பர்களோட சினிமா, கடற்கரைன்னு கிளம்புங்க. புதுசா ஒரு பொழுதுபோக்கு ஆரம்பிங்க. இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் நீங்க ஒரு நிராகரிப்பை விட ரொம்ப பெரிய ஆள்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். எட்டாவது, உங்களுக்கான ஒரு மதிப்பை உருவாக்குங்க. இது மத்தவங்க முன்னாடி பெருசா காட்டிக்கிறதுக்கு இல்லை நண்பர்களே. உங்க மேல நீங்க கவனம் செலுத்துங்க. உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. வேலையில முன்னேறுங்க. மத்தவங்களுக்கு உதவுங்க. இப்படி நீங்க வாழ்க்கையில வளரும் போது உங்களை மதிக்கிற சரியான ஆட்கள் உங்களை தேடி வருவாங்க. இது புகழுக்கான தேடல் இல்ல நண்பர்களே, ஒரு சிறந்த மனுஷனா மாறுவதற்கான ஒரு பயணம். ஒன்பதாவது, அங்க இல்லாத மாதிரி நடந்துக்கோங்க. உங்களை யாராவது வேணும்னே கண்டுக்காம இருந்தா அவங்களுக்காக உங்க ஆற்றலை வீணாக்காதீங்க. அவங்கள பொருட்படுத்தாம உங்க வேலைய பாருங்க. ஒரு இடத்துல உங்களை மதிக்கிறவங்க யாருன்னு பார்த்து அவங்க கூட போய் பேசுங்க. உங்க மன அமைதி தான் உங்களுக்கு முக்கியம். பத்தாவது, உங்க பதிலா அமைதியை கொடுங்க. மௌனம் ஒரு சிறந்த சக்தி வாய்ந்த விஷயம் நண்பர்களே. ஆனா அதை பழிவாங்க பயன்படுத்தாதீங்க. நீங்க அமைதியா இருக்கிற நேரத்தை உங்களை பத்தி நீங்களே யோசிக்க பயன்படுத்துங்க. இது ஏன் நமக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க. இந்த அமைதி உங்களை நீங்களே புரிஞ்சிக்க ரொம்ப உதவும். 11வது, கவனத்துக்காக ஏங்காதீங்க. உங்க மதிப்பு மத்தவங்க கவனத்துல இல்ல, அதனால அடுத்தவங்க நம்மளை கவனிக்கணும்னு தேவையில்லாத விஷயங்களை செய்யாதீங்க. உங்க வாழ்க்கையில மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்க கனவுகளை நோக்கி ஓடுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தா மத்தவங்க கவனம் உங்களுக்கு ஒரு பொருட்டாவே இருக்காது. 12வது, அன்பா இருங்க. ஆனா மனசளவுல கொஞ்சம் தள்ளியே இருங்க. உங்களை கண்டுக்காதவங்க கிட்ட கூட ஒரு புன்னகையோட அன்பா நடந்துக்கோங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காதீங்க. உங்க அன்பு ஒரு பரிசு, ஒரு வியாபாரம் இல்லை. இந்த மாதிரி மனசுல ஒரு சின்ன இடைவெளி வைப்பது உங்க மனசை காயப்படுத்தாம பாதுகாத்துக்கும். 13வது, உங்கள் கஷ்டத்தை வெளியில் காட்டிக்காதீங்க. யாராவது உங்களை கண்டுக்காம இருக்கும்போது நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு அவங்க கிட்ட காட்டிக்காதீங்க. உங்க உணர்ச்சிகளை உள்ளுக்குள்ளேயே கையாளுங்க. வெளியே உங்க வாழ்க்கைய தன்னம்பிக்கையோடு வாழுங்க. இது நடிப்பு இல்லை நண்பர்களே, இதுதான் உண்மையான மன வலிமை. 14வது, தவறு உங்கள் மீது இல்லை என்பதை உணருங்கள். நிராகரிப்புங்கிறது பல நேரங்கள்ல உங்களை பற்றி கிடையாது. அது உங்களை நிராகரிக்கிறவங்களோட மனநிலை, அவங்களோட ரசனை அல்லது அவங்க சூழ்நிலையை பொறுத்தது. அதனால என்கிட்ட ஏதோ குறை இருக்குன்னு உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. ஒரு வைரம் குப்பை தொட்டியில இருந்தாலும் அது வைரம்தான். அதோட மதிப்பு தெரியாதவங்க கையில இருந்தா அது அவங்க தப்பு, வைரத்தோட தப்பு இல்ல. 15வது, புதிய உறவுகளை தேடுங்கள். ஒரு கதவு மூடுனா பல ஜன்னல்கள் திறக்கும்னு சொல்வாங்க. உங்களை மதிக்காத ஒருத்தரை நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல உங்களை கொண்டாடுற எத்தனையோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. புது மனிதர்களை சந்திங்க, புது நட்பு வட்டத்தை உருவாக்குங்க. உங்களை புரிஞ்சுக்கிற புது உறவுகள் பழைய கசப்பான நினைவுகளை மறக்கடிக்கும் மருந்தா மாறும். 16வது, எல்லைகளை வகுத்து கொள்ளுங்கள். உங்களை ஒரு முறை நிராகரிச்சவங்களுக்கு திரும்பவும் உங்களை காயப்படுத்த இடம் கொடுக்காதீங்க. அவங்க கிட்ட எவ்வளவு தூரம் பழகணும், என்ன பேசணும்னு ஒரு எல்லை கோட்டை நீங்க தான் போடணும். இனிமே இவங்க இப்படிதான்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த எல்லைக்குள்ளேயே அவங்கள வச்சுக்கோங்க. இது உங்க சுய மரியாதையை காப்பாத்தும். 17வது, மன்னித்து விடுங்கள், ஆனால் மறக்காதீர்கள். அவங்கள மனசுல வச்சு வன்மம் வளர்க்கிறது உங்க நிம்மதியை தான் கெடுக்கும். அதனால அவங்கள மன்னிச்சிடுங்க. ஆனா அவங்க பண்ண விஷயத்த ஒரு பாடமா நினைவுல வச்சுக்கோங்க. மன்னிப்பு அவங்களுக்காக இல்ல நண்பர்களே, உங்க மன அமைதிக்காக. அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டு நீங்க லேசா உணருங்க. 18வது, மற்றவர்களோடு ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். அவங்களுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் தனித்தனி பாதை. உங்களை ஒதுக்குனவங்க வேற யாரோ ஒருத்தரை ஏத்துக்கிட்டா அதுல உங்களை குறைச்சி எடை போடாதீங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கான இடம் தானா அமையும். 19வது, நன்றி சொல்ல பழகி கொள்ளுங்க. இது கேட்க விசித்திரமா இருக்கலாம், ஆனா உங்களை நிராகரிச்சவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அவங்க விலகுனதுனாலதான் உங்க வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு நாடகம் முடிவுக்கு வந்திருக்கு. உங்க நேரத்தை வீணடிக்காம அவங்க சீக்கிரமே உங்க வாழ்க்கையை விட்டு போனது ஒரு வகையில நல்லதுதான்னு நினைச்சுக்கோங்க. 20வது, உங்களை நீங்களே காதலிங்க, செல்ஃப் லவ். இதுதான் இருக்கிறதுலயே முக்கியமானது நண்பர்களே. உலகமே உங்களை ஒதுக்கி வச்சாலும் கண்ணாடி முன்னாடி நின்னு நான் எனக்கு போதும்னு சொல்லுங்க. உங்களுக்கான சந்தோஷம், அன்பு, ஆறுதல் எல்லாத்தையும் முதல்ல நீங்க உங்களுக்கு கொடுங்க. நீங்க உங்களை எப்போ முழுசா நேசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ யாருடைய நிராகரிப்பும் உங்களை ஒரு துளி கூட அசைக்க முடியாது. கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்ற நண்பர்களே, ஒரு கதவு மூடுனா என்ன, அந்த சுவரையே உடைச்சிட்டு போற வலிமை உங்களுக்கு இருக்கு. உங்களை நிராகரிச்சது அவங்க இழப்பு. அவங்களுக்காக அழுது உங்க கண்ணீரை வீணாக்காதீங்க. அந்த வலிய எரிபொருளா மாத்துங்க. உங்க வெற்றி சத்தம் அவங்க காதுல இடி மாதிரி விழணும். எழுந்து நில்லுங்க, தூசியை தட்டி விடுங்க. இனி உங்க ஆட்டம் வேற லெவல்ல இருக்க போகுது. யாரும் என்னை தடுக்க முடியாது, நான் ஒரு நெருப்புன்னு சொல்றவங்க மட்டும் கமெண்ட்ல I am a லெஜண்ட்னு டைப் பண்ணுங்க. எத்தனை லெஜண்ட்ஸ் நம்ம சேனல்ல இருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த நெருப்பு உங்க நண்பர்களுக்கும் பரவணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாழ்க்கையை மாத்துற இந்த பயணத்துல இணைய மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. சீக்கிரம் உங்க வெற்றியோட வந்து பேசுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.